இயேசு கிறிஸ்துவுக்கும் பஸ்கா பண்டிகைக்கும் உள்ள தொடர்பு என்ன? பஸ்கா ஆட்டுக்குட்டியானது நிசான் மாசம் 10ஆம் தேதியன்று தேர்வு செய்யப்பட வேண்டும். அதுபோலவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் நிசான் மாசம் 10ஆம் தேதியன்று எருசலேமுக்குள் நுழைந்தார் என்று யோவான் சுவிசேஷகம் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே வாசிக்கலாம். யூதர்கள் 10ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரையிலான 5 நாட்கள் காலப்பகுதியில் ஆட்டுக்குட்டிகளை பலியிடுவதற்காக சோதித்துக் கொண்டிருந்தது போலவே இயேசு கிறிஸ்துவும் 5 நாட்கள் குற்றம் கண்டுபிடிக்கும்படியாக சோதிக்கப்பட்டார். நிசான் மாசம் 14ஆம் தேதியிலே ஆட்டுக்குட்டியானது காலை 9 மணிக்கு பலியிடுவதற்காக ஆயத்தப்படுத்தி பிற்பகல் 3 மணிக்கு ஆட்டுக்குட்டியானதை பலி செலுத்துவார்கள். நிசான் மாசம் 14ஆம் தேதியில் இயேசு கிறிஸ்து காலை 9 மணிக்கு சிலுவையில் அறையப்பட்டு பிற்பகல் 3 மணிக்கு அவர் மரித்தார் என்று மார்க்கு சுவிசேஷகம் 15ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலே வாசிக்கலாம். பஸ்கா ஆட்டுக்குட்டியின் எலும்புகள் முறிக்கப்படக்கூடாது. அதுபோலவே இயேசு கிறிஸ்துவின் எலும்புகள் முறிக்கப்படவில்லை என்று யோவான் சுவிசேஷகம் 19ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்திலே வாசிக்கலாம். லட்சக்கணக்கான ஆடுகள் பலி செலுத்தப்படும் போது தேவாலயத்திலிருந்து இரத்தமும் தண்ணீரும் கலந்து வாய்க்கால் மூலமாக வெளியேறியது. அதுபோலவே சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவின் சரீரத்திலிருந்து இரத்தமும் தண்ணீரும் வெளியேறியது என்று யோவான் சுவிசேஷகம் 19ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தில் காணலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பஸ்கா நாளை தெரிந்து கொண்டு பஸ்கா ஆட்டுக்குட்டியாகவே மரித்தபோது நாம் ஏன் அவர் மரணத்தை புனித வெள்ளியாக அனுசரிக்க வேண்டும்? சற்றே சிந்தித்து பார்க்கலாம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.